நீங்கள் வாழ்வடைவீர்கள், உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். வாழ்வடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று எசாயா 55:5 சொல்லப்பட்டிருக்கிறது அன்பர்களே. அதாவது, என்னிற்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். அவை ஆண்டவருக்கு செவி கொடுக்கணுங்க. ஆண்டவருக்கு நாம் காது கொடுக்க வேண்டும். ஏவாள் அலகைக்கு காது கொடுத்தாள், இன்பவனத்தை தொலைச்சா, அந்த குடும்பத்தின் மானமே போச்சு. மரியாள் ஆண்டவரின் தூதருக்கு செவி கொடுத்தாள். இந்த உலகம் காப்பாற்றப்பட்டது, இந்த உலகத்துக்கு ஒரு மீட்பர் கிடைச்சார். இங்க சொல்லப்படும் வாழ்வடைவீர்கள். வாழ்வடைய வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு செவி கொடுக்கணும். ஆண்டவருக்கு செவி கொடுக்காமல் அலகைக்கு செவி கொடுத்ததுனால இன்பவனம் தொலைஞ்சு போச்சு, மானம் போச்சு, மரத்துக்கு பின்னாடி ஒளிய வேண்டி வந்துச்சு, இலைகளை ஆடையாய் அணிய வேண்டி வந்துச்சு, ஆண்டவரின் குரலை கேட்க பயம் வந்தது. ஆனால் மரியாளோ கடவுளுடைய தூதருக்கு, கடவுளுக்குரிய காரியங்களுக்கு செவி கொடுத்தாள். இந்த உலகத்துக்கு ஒரு மீட்பர் கிடைச்சார். அன்பர்களே, இன்று உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மீட்பு கிடைக்க வேண்டும், இன்று உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால், ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மரியாளை போல் வாழ்கிறோமா, ஏவாளை போல் வாழ்கிறோமா? உங்க வீட்டின் உள்ளறையிலே மீட்பு பாயப்போகிறது, மீட்பின் ஊற்றுகள் பாயப்போகிறது. இதான் ஏசாயா இறைவாக்கினர் 55:5 சொல்லப்படுகிறது. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். ஸோ ஆண்டவருக்கு காது கொடுப்போம், ஆண்டவர் கிட்ட போவோம், ஆண்டவர் சொல்றதை செய்வோம், அதிசயங்கள் நடக்கும். ஆகவே அன்பர்களே, கொஞ்சம் ஆண்டவருக்கு தனியாக நேரத்தை கொடுத்து பாருங்களேன், வாழ்க்கை சூழ்நிலை மாறும். எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், எவ்வளவு வறண்ட சூழ்நிலையாக இருக்கலாம், வலி நிறைஞ்ச சூழ்நிலையாக இருக்கலாம், அவமானத்துக்குரிய சூழ்நிலையாக இருக்கலாம், ஆனால் அந்த இடத்திலே வாழ்வின் ஊற்றுக்கள் பாயும். ஆகவே ஜெபியுங்கள். உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வாழ்வடைவதற்கு உமக்கு செவி கொடுக்க, உம்மை உம் அருகில் வர, உம்மை பின்பற்றி வாழ அருளை தாரும். வாழ்த்துக்கள்.